ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் டைமில் டீ கடைக்கிற கிடைக்கிற பஜ்ஜியை நம்ம வீட்டிலே சூப்பராக டேஸ்ட்டாக சீக்கிரமாக பண்ணிடலாம். எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு கால் கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், அடுத்து பார்த்தீங்கன்னா சில்லி பவுடர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், இது போதுமானது. தண்ணி வச்சு கலக்க போகிறோம், இவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நம்ம வாழைக்காய் கட் பண்ணி இதில் மாவில் டிப் பண்ணி அப்படியே எண்ணெயில் பொரிக்கிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு கலக்கிற பக்குவம் இருக்குது. கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கிக்கோங்க. உங்களுக்கு கட்டி இல்லாமல் கரைக்கணும், அதனால் நீங்கள் இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் கரைச்சி விட்டுக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு இட்லி மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்தால் போதுங்க, கரெக்டாக இருக்கும். உப்பு செக் பண்ணிக்கோங்க, பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வாழைக்காய் எடுத்துக்கிறோம். வாழைக்காய் ரெண்டு பக்கமும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மேலே இருக்கிற தோல் பகுதியை வந்து லைட்டாக இது ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படி லைட்டாக வந்துடும். இப்படி எடுத்திங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் இந்த அளவுக்கு வந்துடும். இது வந்து வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிடையில ஹார்டாக இருக்காது, அதனால் நம்ம லைட்டாக இந்த தோல் நீக்கிற போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தோலை வந்து இப்படி எடுத்தாச்சுங்க. நாலா பக்கமும் எடுத்துக்கோங்க. லைட்டாக இப்படி பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு அழகாக உரிச்சு எடுக்கிற அளவுக்கு சூப்பராக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எடுத்தாச்சுங்க, தோலெல்லாம் நீக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம கரெக்டாக வச்சு கட் பண்ணி எடுக்க போகிறோம். உங்கள்கிட்ட வந்து பஜ்ஜி சீவுறது காய் சீவுறது இருந்துச்சுன்னா அப்படியே சீவிக்கோங்க. நான் வந்து கத்தியில் கட் பண்ணி காமிச்சிருக்கேன். வாழைக்காய் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப தின்னாமல் இல்லாமல் ரொம்ப லேசாகவும் இல்லாமல் கரெக்டாக இந்த அளவுக்கு பண்ணுங்கள். உங்களுக்கு அது கரெக்டாக வரும், சேஃபாக வரும், சாப்பிட்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா வாழைக்காயும் நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மாவு ரெடி, வாழைக்காய் ரெடி. நம்ம மாவில் டிப் பண்ணிவிட்டு அப்படியே எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறோம். அவ்வளோதாங்க. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி நல்லா முக்கி எடுத்துக்கோங்க. அப்படி எண்ணெய் சூடான எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம அப்படியே பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு, அழுங்காமல் இந்த மாதிரி போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பை வந்து லோ அண்ட் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப எண்ணெய் காஞ்சின்னா வந்து கருக ஆரம்பிச்சிரும். அதனால் மீடியம் ஃப்ளேம் இல்லைன்னு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
இப்போ லைட்டாக அப்படியே பரட்டி விட்டுக்குங்க. ஒரு நிமிஷம் கிருமிச்சு பரட்டுங்க, இல்லைன்னா மாவு வந்து நம்ம கரண்டியில் ஒட்டும். லைட்டாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் ஆகும் வேக. இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா எண்ணெய் வடியாமல் அப்படியே சூப்பராக வந்துடும். மறுபடியும் போட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பஜ்ஜி. ஈஸியாக ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதுங்க, பஜ்ஜி சூப்பராக ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி. வீட்லேயே நம்ம ஹெல்த்தியாக பண்ணி சாப்பிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பஜ்ஜி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக சுட சுட பஜ்ஜி ரெடிங்க. இது கூட தேங்காய் சட்னி நல்லா தண்ணி சட்னியாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். டீ கூடயும் வச்சு சாப்பிடுங்க, செமையாக இருக்கும். பாய் பாய்.